கோவையில் நடைபெற்ற அழகி போட்டியில் பெண்கள் ஒய்யாரமாக நடந்து வந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. உலக அழகி மிஸ் வேர்ல்ட் போட்டிகள் பன்னாட்டளவில் இன்றும் நடத்தப்படும் ஓர் மிக பழமை வாய்ந்த அழகு போட்டியாகும். இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக கோவையில் ராசதாமஸ் குழுமம் சார்பில் மிஸ் தமிழ்நாடு 2023 அழகி போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 15க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேடையில் வண்ண விளக்குகள் மத்தியில் பெண்கள் ஒய்யாரமாக நடந்து வந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த அழகி போட்டியில் 21 அக்ஷிதா தாஸ் மிஸ் தமிழ்நாடு 2023 முடிசூட்டப்பட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து 2022க்கான தொழில் விருதுகளும் வழங்கப்பட்டது.
Joe Michael. So இன்றைக்கி நாங்கள் மிஸ் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 13 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நேற்று பண்ணலை. எங்களது மட்டும்தான் ரெஜிஸ்டர்டு பேஜெண்ட். ஏன்னா ஒரு தெரிஞ்சிருக்கும், ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு கும்பல் வந்து இதை பண்ணணும்னு நினச்சாங்க. அது நாங்கள் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டு எங்களுடைய ஒரிஜினல் பேஜெண்ட் இதுதான். ஏன்னா கோயம்புத்தூரில் வேறு யாரும் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக பண்ணுற பேஜெண்ட் இது. உங்களுடைய இதெல்லாம் உள்ளே பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து 16 பேர், அதாவது 16 பேர் ஒரு இடத்துல, அதாவது சென்னையிலேருந்து 16 பேர், இல்லை கோயம்புத்தூர் அப்படி கிடையாமல் தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு பார்ட்ஸ்லேருந்தும் ஒரு ஒரு டேலண்டான ஆளை அவங்களுடைய ப்ரொஃபைலை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி, அதுவும் ஜூரி ஒரு பெரிய நம்பர் ஆஃப் ஜூரிஸ் வச்சு அவங்க ப்ரொஃபைலை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு 3 நாள் க்ரூமிங் செஷன், எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எப்படி வந்து மக்களோட பழகணும், அண்ட் சொசைட்டிக்கு எப்படி அவங்க வந்து உபயோகமாக இருக்கணும், இந்த மாதிரி சொசைட்டிக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவர்களை வளர்க்கணுன்றதுக்காக பண்ணுற பேஜெண்ட் தான் அந்த அழகி போட்டி அப்படின்றது. வெறும் அழகி போட்டி கிடையாது, இது இன்னர் அழகு தான் எங்களுக்கு அதிக மார்க்ஸ் உள்ள. முக அழகுன்றது ஒரு 10-20 மார்க் தான். ஸோ அதில் ஸோ இன்றைக்கி எங்களோட என்ன இருக்கிறது பார்த்தீங்கன்னா சனம் ஷெட்டி, அவங்க மிஸ் சவுத் இந்தியா எங்களுடைய பேஜெண்ட்ல இருந்து, அண்ட் ஷெரின் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாரும் பரிச்சயமான இருக்காங்க, அவங்க பிக் பாஸ் இருக்காங்க. இவங்க கிரண் போன வாட்டி எங்களுடைய மிஸ் தமிழ்நாடு, தமிழ்நாடோடைய 2022. அண்ட் ரேஷ்மா எங்களுடைய கோயம்புத்தூருடைய பார்ட்னர். இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ அற்புதமாக நடக்குதா ரேஷ்மாவும் சாமும் தான் காரணம். சாம் அங்கேயும் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க, 2 சாம் இருக்காங்க. அண்ட் டெபினிட்டா வந்து மிஸ் தமிழ்நாடுல போன வருடம் 2 பேர் வந்து அடுத்த லெவல் மிஸ் சவுத் இந்தியா லெவலுக்கு போனாங்க. That is டெபினிட்டா அண்ட் கிரண். அண்ட் டெபினிட்டா வந்து மிஸ் சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ரன்னர் அப் வாங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தார்கள்.
இந்த நிகழ்ச்சி வந்து தடை பண்ணுறதுக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு கமிஷனர், அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், ஓப்பனாக சொல்லணும்னா நாங்கள் கோர்ட்லேயே ஆர்டர் வாங்கிட்டோம். நாங்கள் வாங்கி 2 மாதம் ஆகுது. அதை வந்து ஏதாவது செய்யணுன்றதுக்காக அந்த கும்பல் செய்த ஒரு இதுதான். அதுக்கான ஆதாரங்கள்லாம் கலெக்டிட்டோம். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் பீளமேடு காவல் நிலையத்தில் அவங்கள பற்றி. நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.